ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருக்க பொருளை பயன்படுத்தி எப்படி நம்ம பேக்கரியில் கிடைக்கிற சுவையில் வீட்டிலையே நெய் பிஸ்கெட் செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதை நம்ம ஜூஸ் பொரின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுதான் அவ்வளோ சுவையாக இருக்கும். வீட்டில் இருக்க பொருளை பயன்படுத்தி நம்ம சட்டுன்னு இதை செஞ்சிடலாம். ஒரு 1/4 மணி நேரம் கூட ஆகாது, அவ்வளோ சுவையாக இருக்கும். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் இங்கே மிக்சர் ஜாரில் 1/4 கப் அளவு சர்க்கரை எடுத்திருக்கேன். இது கூட வாசனைக்காக 3 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இதை நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நான் அரைச்சதை ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட 1/4 கப் அளவு நெய் சேர்த்துக்கலாம். எந்தளவு நீங்கள் சர்க்கரை எடுத்திருக்கீங்களோ அதே அளவுக்கு நீங்கள் நெய் எடுத்துக்கணும். நம்ம எந்தளவு சுகர் எடுத்திருக்கோமோ அதே பவுலில் எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட மெஷரிங் கப் இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக டம்ளரில் கூட அளவு வச்சு இதை செஞ்சுக்கலாம். இப்போது ஒரு விஸ்கு வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிறேன். நல்லா நம்மளுக்கு அந்த நெய்யும் நம்மளோட சர்க்கரையும் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது 1/4 ஸ்பூன் அளவு, 1/4 சிட்டிகை அளவு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். 1/4 சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பேக்கரியில் கிடைக்கிற அதே சுவையிலே கிடைக்கும். இப்போது 1 கப் அளவு மைதா சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அழுத்தம் கொடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதில் நம்ம பால் தண்ணின்னு எதுவுமே சேர்க்கக்கூடாது. எதுவுமே நம்ம சேர்க்காம தான் பண்ணணும். அதனால் நீங்கள் அழுத்தம் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி கலந்து விட்டுக்கணும். இந்த மாதிரி நம்மளுக்கு பிடிச்சா நம்மளுக்கு கொழுக்கட்டெல்லாம் வரும் பார்த்திங்களா, அந்த மாதிரி பிடிச்சி இருக்கணும். அதான் நம்மளுக்கு சரியான பதம். இங்கே பாருங்கள், சரியாக இந்த பதம் இப்படி இருக்கணும். இந்த மாதிரி பதம் உங்களுக்கு வரல அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி உருண்டை பிடிக்க வரணும். நம்ம பாலோ தண்ணியோ இந்த நெய் பிஸ்கெட்டுக்கு சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி பதம் கரெக்டாக இருக்கும். இப்போது எல்லாமே சம அளவுகளில் எடுத்து இந்த மாதிரி ஒரு ட்ரேயில் நான் பேக்கிங் பேப்பரை வச்சு இந்த மாதிரி வச்சுக்கிறேன். இதை நான் நம்ம குக்கர்லேயும் செய்யலாம். கீழே உப்பு சேர்த்து குக்கரை மூடி போட்டு விசில் இல்லாமல் ஒரு 1/4 மணி நேரம் விட்டெடுத்தால் biscuit தயாராகிரும். இப்போ நான் இதை ஓவனில் தான் பேக் பண்ணி எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நம்ம இப்போது கிடச்சிருக்குன்னு. இப்போ நம்ம இதை ஓவனில் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நான் 180 டிகிரி செல்சியஸில் 10 மினிட்ஸ் ப்ரீஹீட் பண்ணிக்கிட்டேன். அதில் சரியாக ஒரு 1/4 மணி நேரம் 15 மினிட்ஸ் வச்செடுத்தேன். நம்மளுக்கு சுவையான நெய் biscuit தயாராயாச்சு. எந்த அளவுக்கு நம்மளுக்கு மாவு நம்மளுக்கு டபுளாகி கிடைக்கும். அதாவது நம்ம மாவு வைக்கல சின்னமாக வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த மாதிரி மீடியம் சைஸில் கிடைக்கும். நம்ம மீடியமாக வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்லா பெருசாகவே கிடைக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. கடைகளில் கிடைக்கிற விட அதிகமான சுவையில் இது இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நல்ல ஃபட்ஜியான ப்ரௌனி சேல் பண்ணிகிட்ருக்கோம். தம்மடை, தம் ரூட், முட்டை மிட்டாய், ப்ளைன் கேக், ப்ரௌனின்னு நம்ம எல்லாமே சேல் பண்ணுறோம். ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கம்மியான ரேட்டில் தான் சேல் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரில் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு சாக்லேட் கேக், ப்ளைன் கேக்னு எல்லாம் ஆர்ட்ரு பண்ணி வாங்கிக்கலாம்.